திறப்பிலே 5 நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, திறப்பிலே 5 நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். கடந்த ஞாயிற்றுக்கிழமை அன்று திருச்சி மற்றும் கோவை விமான நிலையங்களுக்கு வெடிகுண்டு மிரட்டல் செய்திகள் மின் அஞ்சலில் அனுப்பப்பட்டிருக்கிற ஒரு செய்தியாக வெளிவந்திருக்கிறது. இதற்காக ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். கடந்த நாட்களிலே தொடர்ந்து விமான விபத்துக்களை குறித்து நாம் கேள்விப்பட்டு வருகிறோம். ஏர் இந்தியா விமானம் அகமதாபாத்திலே ஏற்படுத்திய ஒரு மிகப்பெரிய விபத்திலே 242 பயணிகளுக்கும் அதிகமாக உயிரிழந்து போன சூழ்நிலையில் அந்த செய்தியிலிருந்து இன்னமும் மக்கள் மீளாத நிலையில் இருக்கும் பொழுது விமான நிலையத்தை சுற்றி வெடிகுண்டுகள் மிகப்பெரிய அளவிலே நிரப்பப்பட்டு சுற்றிலும் வீசப்பட்டிருக்கிறது என்று சொல்லி மின்னஞ்சல் மூலமாக திருச்சி மற்றும் கோவை விமான நிலையத்திற்கு அனுப்பப்பட்டபடியினாலே அங்குள்ள பாதுகாப்பு படையினர், காவல்துறையினர் துரிதமாக செயல்பட்டு இந்த மின்னஞ்சலை குறித்து அவர்கள் ஆய்வு நடத்திய பொழுது அது போலி அஞ்சல் முகவரியிலிருந்து வந்திருக்கிறதாக கூறப்பட்டிருக்கிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இது நிமித்தமாக அவர்கள் அங்கிருந்து புறப்பட இருந்த பயணிகள் தடை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட போலியான செய்திகள் வரும் பொழுது அவைகளெல்லாம் கண்டறியப்பட்டு அது நிமித்தமாக எந்த விதத்திலும் பயணிகளுடைய போக்குவரத்து பாதிக்கப்படாமல் இருக்க மட்டுமல்ல, விமான விபத்துக்களை உண்டு பண்ணும் போராடுகிற சாத்தானுடைய கிரியைகள் அழிக்கப்பட, விமானங்களில் பயணிப்போர்களுக்கு தேவையான நல்ல பாதுகாப்பையும் சுகபலத்தையும் கர்த்தர் கொடுத்து பாதுகாக்க, பிரயாணத்தில் கர்த்தருடைய பாதுகாப்பும் இயேசுவின் இரத்தத்தினுடைய பாதுகாப்பும் ஒவ்வொருவரோடு கூட இருந்து இப்படிப்பட்ட விபத்துக்கள் தடுக்கப்பட, இப்படிப்பட்ட வெடிகுண்டு மிரட்டல்களை ஏற்படுத்தும்படியாக, இப்படிப்பட்ட பயத்தை அதிர்ச்சியான செய்திகளை தெரிவிக்க முயலுகிறவர்கள் கண்டுபிடிக்கப்பட்டு அவர்கள் தடை செய்யப்பட வரும் காலத்திலே கூடுதல் பாதுகாப்பு நடவடிக்கைகளும் இதற்காக எடுக்கப்பட பாரத்தோடு ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, எங்களுடைய தேசத்தில் உள்ள எல்லா சர்வதேச விமான நிலையங்களையும் உங்க பாதுகாப்பின் கரத்திற்குள்ளாய் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். கடந்த நாட்களிலே ஒரு மிகப்பெரிய விமான விபத்தை நாங்கள் ஆண்டவரை கேள்விப்பட்டு ஒரே விபத்திலே 242 பயணிகள் மரிக்கக்கூடிய ஒரு வேதனையான காரியத்தை நாங்கள் கேள்விப்பட்டோம். தொடர்ந்து விமான பாதுகாப்பான பிரயாணத்திற்காக ஜெபித்து கொண்டே இருக்கிறோம். இப்பொழுதும் கடந்த நாட்களிலே திருச்சி மற்றும் கோவை விமான நிலையத்திற்கு மின்னஞ்சல் மூலமாக அனுப்பப்பட்ட போலியான மிரட்டல் செய்தி ஆண்டவரே, இது நிமித்தமாக எவ்வளோ பயணிகளுடைய பிரயாணம் தடைப்பட்டிருந்தது. ஆண்டவரே, இப்படிப்பட்ட போலியான செய்திகள் நிமித்தமாக ஆண்டவரே எவ்வளோ ஒரு ஆண்டவரே ஒரு பதற்றமான சூழ்நிலை மக்கள் மத்தியிலே உண்டாகும். இவை எல்லாவற்றிற்கும் மேலாக இப்படிப்பட்ட செய்திகளை வெளியிடுகிற ஒவ்வொருவரும் அப்படிப்பட்ட கும்பல்கள் கண்டுபிடிக்கப்பட்டு ஆண்டவரே சட்டத்தின் முன்பாக நிறுத்தப்பட எந்த விதத்திலும் விமான நிலையம் மற்றும் சுற்றியுள்ள பகுதிகளிலே இப்படி ஆபத்துக்குரிய காரியங்களை நடப்பிக்கிறவர்கள் உள்ளே நுழையாதபடி தேவ பாதுகாப்பு உண்டாயிருக்க எல்லா தேசத்திலிருந்து புறப்படுகிற சர்வதேச விமான நிலையங்களிலிருந்து புறப்படுகிற எல்லா விமானங்களையும் பயணிக்கிறவர்களையும் விமானிகளையும் பணிப்பெண்களையும் உங்க பாதுகாப்பின் கரத்துக்குள்ள ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். நீங்க பாதுகாப்பை கொடுத்து வழி நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.